ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எவ்வாறு குர்ஆன்ல வழி நடத்துறான்டா, நாங்க மனிதர்கள், எங்களால தவறு நடக்கும். கண் தெரியாதவர் வந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிக முக்கியமான பிஸியான ஒரு கன்வர்சேஷன்ல இருந்தாங்க. குறைஷியலுடைய தலைவர்கள், முக்கியமானவர்கள், அதுவும் என்ன மார்க்க விவகாரம், அவங்களுக்கு மார்க்கத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த குருடர் வந்தாரு. அந்த குருடர் வந்த நேரத்துல அந்த குருடருக்கு கொடுக்க வேண்டிய அவதானத்தை, அட்டென்ஷனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கல. இந்த டைம்ல நான் இவ்வளவு பிஸியா இருக்கிறேனே, நீ வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்றாய் என்ற அடிப்படையில முகம் கொஞ்சம் சுருங்கிச்சு. அல்லாஹ் ஒரு குர்ஆனுடைய சூரா இறக்கினான், அபஸ வதவல்லா அன்ஜாஅஹுல் அமா. உங்களிடத்துல கண் தெரியாதவர் வந்த நேரத்துல அபச, உங்களோட முகம் கொஞ்சம் அப்படி சுருங்கிச்சு. அதுக்கு பின்னால அவருக்கு நீங்க அவதானம் செலுத்தாம கவனத்தை மத்த பக்கம் திருப்பினீங்க என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்திறக்கி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ரெக்டிஃபை பண்ணாங்க. இது எவ்வளவு நாங்க எங்கட வாழ்க்கையில ஒரு மனுஷன் பேசும் போது அவரோட முகத்தை பார்த்து அவருக்கு அட்டென்ஷன் கொடுக்கறதுன்றது நாங்க யாருமே பெருசாக பாக்குறோம் இல்ல, பெருசா பாக்குறோம் இல்ல. சில நேரங்கள்ல நாங்க சரியாக பிஸி ஆகிறோம். பெற்றார் என்ற அடிப்படையில சின்னவர் மகன் வந்து பேசுறார், உங்களோட மகன் வந்து பேசும் போது நாங்க சரியான பிஸி, போன்ல பிஸி, லேப்டாப்ல பிஸி, வேலையில பிஸி. அதனால அதை சைட்ல வைக்காம முகத்தை பார்க்காம நாங்க பதில் சொல்லி அனுப்புறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது என்ன சொல்ல வாரண்டா, எங்கட மார்க்கம், எங்கட தீன் எந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வையும் மதிக்கணும். எங்களால தவறு நடக்கலாம், ஆனா நாங்க முயற்சிக்கணும், நாங்க ட்ரை பண்ணணும். இந்த விடயத்தை நான் சொல்றேன்னா எங்களை எல்லாத்தையும் பேசக்கூடிய இணையாலையும் இவ்வாறு பல நடந்திருக்கும். ஏன்னா நாங்க பிஸி, எங்களுக்கு எல்லாமே விளங்காது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த விடயங்களை அவதானிச்சு அந்த நேரத்துல ரெக்டிஃபை பண்ணி சொல்றதுக்கு வஹி இறங்கி கொண்டிருந்துச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை அறிவிச்சு கொண்டே இருந்தான். எங்களுக்கு அப்படி எங்களை பார்த்து அவதானிச்சு எங்களோட விடயங்களை நீங்க இப்படி நடந்து கொண்டீங்க, இதை மாத்தி கொண்டது நல்லது தானே என்று சொல்லி சொல்றதுக்கு எங்களுக்கு ஆள் இல்ல. அப்படி சொன்னாலும் நாங்க விருப்பமும் இல்லை அதுக்கு. அப்படி யாராவது வந்து சொன்னா நாங்க விரும்பவும் மாட்டோம், எங்களுக்கு கோபம் ஆத்திரம் வந்துடும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் இன்றைய ஜும்மால இந்த விடயத்தை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். அந்த அவதானம் எங்களால் இந்த தவறு நடக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல மிக முக்கியம் என்னன்னா, இதுக்கு நூத்துக்கு நூறு நாங்க இதை பெர்ஃபெக்டா செய்வோம் என்றதல்ல. அந்த கவலை எங்கட உள்ளத்துல அந்த சிந்தனை இருக்கணும், எங்கட மைண்ட்ல அது இருக்கணும். நான் யாரையும் என் முகத்தால கூட நான் அவங்கள நோவிக்க கூடாது என்ற முயற்சியில நாங்க வாழும். ட்ரை.
ஒவ்வொருத்தருக்கும் அதை அவதானத்தை கொடுத்து நாங்க பேசணும். ஒரு இடத்துக்கு போறோம், செக்யூரிட்டி இருக்கிறாரு, இது எங்களால நடக்கிறது, இன்க்ளூடிங் மீ. எங்களாலும் சிலது கோபம் ஆத்திரம் என்று வரும் போதும் அந்த கோபத்தில் ஆத்திரத்தில் ஏதாவது சொல்லிடுவோம். நடந்தா பின்னால கொஞ்சம் உட்கார்ந்து அவதானிச்சு அந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கு பின்னால வெக்கப்படாம போயிட்டு சொல்லணும், மன்னிச்சுக்கோங்கப்பா, நான் அன்றைக்கு கொஞ்சம் ஹாஷா இருந்துச்சு என்ன உங்கள்ட்ட, இது மனுஷன் நான் உங்களோட கோபமா கொஞ்சம் பேசிட்டேன், என்னைய மன்னிங்க என்று அதை கேட்கக்கூடிய அந்த மன்னிப்பை கேட்கக்கூடிய அந்த தன்மை எங்கள்கிட்ட இருக்கும். மற்றவங்களோட எங்களோட இன்டராக்ஷன் எப்படி, அது சொல்லுவாங்க முஆமலாத். முஆமலாத் இன்டராக்ஷன், குறுக்கல் வாங்கல், ஒருவருக்கு மத்தியில் உள்ள உறவு. அது பண ரீதியான உறவாக இருக்கலாம், குடும்ப ரீதியான உறவாக இருக்கலாம், சமூக ரீதியான உறவாக இருக்கலாம், அல்லது அண்டை வீட்டார கொண்டு உறவாக இருக்கலாம். இது எதிலேயும் யாருக்கும் அநியாயம் நடக்கக்கூடாது. நாம் பாதையில போகும்போது பாதைக்குரிய ஹக்குண்டா வேற யாருக்கு இடைஞ்சல் இல்லாம நான் நடந்து கொள்வேன். நாம் வாகனம் ஓட்டுறது இன்னொருத்தருக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, எங்கட பார்க்கிங் இன்னொருத்தருக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. இது எங்கட மார்க்கத்துடைய பேசிக். ஆனா இன்று என்னன்னா மார்க்கம் என்ற பேரில் மற்றவங்களுக்கு இடைஞ்சல், மற்றவங்களுக்கு பிரச்சனை. இதை பேசினா சிலர் சொல்லுவார்கள் என்னண்டா, என்ன ஹசரத் எங்களை விட மத்த மார்க்கத்துல எல்லாம் எவ்வளவு இடைஞ்சல் இருக்குது, எவ்வளவு சத்தமாக. என்னுடைய என்னண்டா, நான் இந்த லவுட் ஸ்பீக்கர்ல மிச்ச சத்தமாக அதான் சொல்றத கூட நான் விரும்புறல்ல. இஸ்லாத்துல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அதான் சொல்வர், ஒரு உயரமான இடத்துல இருந்து அதான் சொல்லணும். ஏண்டா அவருடைய நேச்சுரலான சத்தம் எவ்வளவு தூரம் போமோ அந்த அளவு தூரத்துக்கு தான் அந்த சத்தம் போகும். இன்று பெரிய லவுட் ஸ்பீக்கர் போட்டு இருக்குது. எப்படின்னா அல்லாஹு அக்பர், பக்கத்துல ஒரு வீடு இருந்தா சின்ன புள்ள தூங்குற புள்ள பயந்து திடுக்கிட்டு எலும்புற அளவுக்கு சத்தம். மார்க்கத்துல பேரு. ஒரு நோயாளி இருந்தா அந்த நோயாளிக்கு அதுல இடைஞ்சல், இது துலும் அநியாயம். இன்னும் சில ஊர்கள்ல, இது பல இடங்கள்ல, சில ஊர்கள்ல முஸ்லீம்கள் சிறந்து வாழக்கூடிய பகுதிகள்ல என்ன நடக்குதுண்டா, எல்லாமே இகாமத்தும் லவுட் ஸ்பீக்கர்ல, தொழுகை நடத்துறதும் லவுட் ஸ்பீக்கர்ல, எல்லாமே லவுட் ஸ்பீக்கர்ல. ஒரு பயான் நடக்குதுண்டா அதுவும் லவுட் ஸ்பீக்கர்ல, எல்லாருக்குமே இடைஞ்சல். அல்லாஹ் அக்பர். இன்றைய டாபிக் லவுட் ஸ்பீக்கர் அல்ல, நல்ல நினைவுங்க. இன்றைய டாபிக் என்னண்டா, எங்கட எந்த ஒரு செயலும் இன்னொருத்தருக்கு இடைஞ்சலாக மாறக்கூடாது. எங்கட எந்த ஒரு செயலும் இன்னொருத்தர உள்ளத்தை நோவிக்கக்கூடிய முறையில் அமையக்கூடாது. அது ஒரு அநியாயம், துலும். அது ஒரு அநியாயம், துலும். எங்கட இப்ப மினரத் கெட்டது, பள்ளியில மினரத் மினரத் குப்பா இருக்குது, மினரத் மினரத் சும்மா அழகுக்கு கெட்டல்ல, அதுல ஒரு என்ன ஒரு ஒரு பர்பஸ் இருந்துச்சு. என்னண்டா, முந்தைய முஅஸ்ஸின் என்ன செய்வாருண்டா, அந்த படியில் அப்படி ஏறி போயிட்டு அங்க மேல இருந்து தான் அதான் சொல்லுவார்.
அதுக்குதான் இஸ்லாமிய ஆர்கிடெக்ட்ல அந்த மினரத்தை கட்டினாங்க. இந்த பள்ளிகள்ல என்ன மினரத்தை அழகாக்க கட்டி இருக்கிறோம். நான் அப்படிதான் மேல ஏறிதான் சொல்லணும் என்று சொல்லல. ஆனா இதுல இந்த நாட்டுல கூட ஒரு சட்டம் இருக்குது. இந்த நாட்டுல கூட சட்டம் இருக்குது. நீங்க வெரி லவுட் ஸ்பீக்கர் போடுறா அதுக்கு ஒரு அளவு இருக்குது. அதை செக் பண்றதுக்கு கெஜெட் இருக்குது, இது எவ்வளவு சத்தம் கூடயா இல்லையாண்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான விடயங்களை கூட, இது சின்ன விடயம், யாருமே அவதானிக்கிறாங்க இல்ல, யாருமே கவனிக்கிறாங்க இல்ல. இதை சொன்னா அவன் சொன்னா இல்ல மத்தவங்க போடுறாங்க, மத்தவங்க சத்தமா பண போடுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, மத்தவங்க செய்யறது அல்ல எங்களுக்கான மார்க்கம், மத்தவங்க செய்யறதல்ல நாங்க செய்யற. எங்களுக்கு ஒரு மார்க்கம் இருக்குது, எங்கள்கிட்ட ஒரு வழிகாட்ட இருக்குது. நாங்க அழகிய முறையில் அமையணும். எங்களுக்கு எவ்வளவு இடைஞ்ச சில நேரங்கள்ல சில செயல்பாடுகள். அன்புக்குரிய சகோதரர்ல, நேற்று என்னுடைய நண்பர் ஒரு வீடியோ கட்ட காட்டினாங்க, சொல்லி நான் முடிக்கிறேன். இந்தியால எங்களுக்கு தெரியும், இந்தியால முஸ்லிம்கள் சிறுபான்மையா வாழ்ந்தாலும் உலகத்துல இந்தோனேஷியாவுக்கு பின்னால அதிகமாக முஸ்லிம்கள் வாழ்ற நாடு எதுண்டா இந்தியா. இந்தோனேஷியால இருநூத்தி எழுபது மில்லியன் பாப்புலேஷன், இந்தியால நூத்தி என்ன அதுவும் நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு ரெண்டு என்ன இருநூறு மில்லியனுக்கு கிட்டே ஆகக்கூடிய அளவுக்கு பெரிய ஜனத்தொகை. அப்ப அங்க ஒரு அரசியல்வாதிடத்துல அப்பதான் யோசனை, அந்த அரசியல்வாதிடத்துல இஸ்லாமிய சட்டங்களை பத்தி அங்க இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழலே கொஞ்சம் வித்தியாசம். முஸ்லிம் பர்சனல் லாவை பத்தி கேட்கிற நேரத்துல அவன் திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறான். அவன் நல்லவன் என்று சொல்ல வரல, அவர் நல்லவர் என்று கேள்வி கேட்கிறான். நீங்க முஸ்லிம்கள் நல்லவனா, உங்களுக்கு கல்யாண விஷயத்திலையும் நாலு திருமணங்களை முடிக்கிறதுல மட்டும்தான் உங்களுக்கு முஸ்லீம் லா வேணுமெனா? களவெடுத்தா கைய வெட்டணும், பேங்க்ல நீங்க என்னை வட்டி எடுக்க கூடாது, வட்டி கொடுக்க கூடாது என்றெல்லாம், இதுலெல்லாம் ஏன் நீங்க உங்களோட இஸ்லாமிக் லாவை நீங்க கேட்காம இருக்கிறீங்க? உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்குதோ அதை மட்டும்தான் உங்களுக்கு இஸ்லாமிக் லாவாக நீங்க கேக்குறீங்க. களவெடுத்தா இன்ன தண்டனை, படுதூறு சொன்னா இன்ன தண்டனை, பொய் சாட்சி சொன்னா இந்த தண்டனை, ஜினா செஞ்சா இந்த தண்டனை, வட்டியில ஈடுபடக்கூடாது, இதெல்லாம் இஸ்லாமிக் லா தானே. இது எல்லாத்தையும் உங்களுக்கு எப்படி பிரிக்கலாம்? இது பிரிக்கலுமா? பிரிக்க முடியாது. அதெல்லாம் உங்களோட உங்களோட லா, உங்களோட சட்டம். ஆனா ஏன் அதை கேட்கறீங்க? இல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படியான ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு பிக் அண்ட் சூஸ், அதை நாங்க பயன்படுத்துறோம் தேவைக்கு மார்க்கம் என்போம், அதை பயன்படுத்துவோம் எங்களுடைய குடும்பத்துடைய சில விடயங்களை சாதிச்சுக் கொள்றதுக்கு. அரசியல் அரசியல்வாதிகள் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள் மக்களுடைய உணர்வுகளுக்காக வேண்டி. ஆனா உண்மைக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் பயப்படணும். ஒரு நாள் அல்லாவுக்கு முன்னால நான் நிக்கணும்.
அல்லாஹ்வுக்கு முன்னால நான் நிக்கணும். அதனால எனக்கு எதெல்லாம் என் வாழ்க்கையில கொண்டாட முடியுமோ அந்த அனைத்தையும் நான் கொண்டாடுறதுக்கு முயற்சி செய்யணும். நாங்க பெர்ஃபெக்ட் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, நாங்க யாருமே நூத்துக்கு நூறு சுத்தமானவர்கள் அல்ல. ஆனா எங்களோட உள்ளத்துல அந்த தேவைப்பாடு இருக்கணும். அதுக்காக வேண்டி முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கணும். அதுக்காக வேண்டி ஒருவருக்கு ஒருவர் நாம் உதவியாக இருக்கணும். ஒருவருக்கு ஒருவர் அதுல நல்ல விடயங்களில் என்ற அடிப்படையில் நடந்து கொள்ள வேண்டும்.